என்னை வந்து பிடித்து சட்டையில குரலை பிடித்து என்னை கொலை செய்து அடித்து சாக்கொள்றது போல அங்கே ஒருவர் முன்னின்று வந்தார்.
tubetamil நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். அண்மையில் இடம்பெற்ற ஒரு பரபரப்பான செய்தி, அண்மையில் இடம்பெற்ற ஒரு பரபரப்பான செய்தியுடன் தொடர்புடைய ஃபாதரோடு ஒரு சிறிய நேர்காணல். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
அண்மையில ஊடகங்கள்ல பரபரப்பான செய்தி ஒன்று வந்திருக்கு. ஒரு பாதிரியார் அனுரவிண்ட பெயரை கூறி நிதி சேகரிச்சதா ஒரு செய்தி ஒன்று, அதுல சம்பந்தப்பட்டது நீங்கன்னு சொல்லி அந்த செய்தியில வந்திருந்தது. உண்மையில நீங்க பணம் சேகரிச்சீங்களா? உண்மையிலேயே நீங்கள் வந்து அதுக்குரிய சம்பந்தப்பட்ட ஒரு நபரா? இதை பற்றி சொல்லுங்க.
நாங்கள் இந்த நேரத்திலே நிதி பங்களிப்பாக நன்கொடையாக நாங்கள் எல்லோரிடமும் பெற்று நாங்கள் இந்த பணிகளை என்னோடு இணைந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய அனுராவின் பெயரை நாங்கள் குறிப்பிட்டு எந்த இடத்திலுமே நிதி சேகரிக்கப்படவில்லை. காரணம் என்னவென்றால், அனுரா குமார திசநாயக்கா இலங்கையிலிருந்து வடபகுதிக்கு விஜயம் வருகிற போதெல்லாம் அவருடைய கூட்டங்களிலே, பிரச்சார கூட்டங்களிலே நான் முன்னின்றவனாக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். ஆகவே அந்த வகையில் கடந்த பருத்துறையிலே ஏற்பட்ட பிரச்சார கூட்டத்திலும் எங்களுடைய தேசிய தலைவருக்கு ஒப்பான ஒரு தலைவர், கொள்கைக்குடையவர் என்ற வார்த்தையையும் நான் அதிலே குறிப்பிட்டு அனுராவுக்கு நான் அதை சொல்லியிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் வடமாகாணத்துக்கு முதல் முதலாக ஜனாதிபதியாக விஜயம் செய்கிற பொழுதெல்லாம் நான் எங்களுடைய இருக்கிற ஐயர், மௌலவி எல்லாரும் சேர்ந்து சர்வமதமாக நாங்கள் இணைந்து அவரை வரவேற்றிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் அனுராவுடைய அரசாங்கத்துக்கு இந்த இடத்திலே நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேணும் என்று ஒரு மாற்றம் உள்ளவனாகவும் நான் செயல்பட்டு இருக்கின்றேன். ஆகவே இந்த வகையில் நாங்கள் சென்றது பணம் நாங்கள் அந்த இடத்திலே நன்கொடையாக பெற்றுக்கொண்டது எங்களுடைய கிறிஸ்துமஸ் விழாவுக்காகவும் புதுவருட நிகழ்வுக்காகவும் வருகின்ற தைப்பொங்கல் விழாவுக்காகவும் தான் நாங்கள் இதை நிதி சேகரித்தோம்.
ஆனால் ஊடகங்களை பொறுத்தவரையில தவறான செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு பாதிரியார் தான் அனுரவின்று ஆள் என்று கூறி அவரை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியதாகவும் சிறையில போட்டதாகவும் எங்களுக்கு வந்து செய்தி வெளியிருக்கு. அப்ப நீங்க உண்மையிலேயே நீங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டீங்களா, சிறையில இருந்தீங்களா?
அப்படி ஒன்றுமே நடைபெறவில்லை. காரணம், நாங்கள் அந்த இடத்திலே நிதி அந்த இடத்திலே பங்களிக்கும் பொழுது நாங்கள் கடைக்காரர் சந்தித்தோம். கடைக்காரரோடு எங்களை சந்திக்கிற பொழுது ஒரு சிலருடைய கருத்துக்கள் ஒரு முரண்பாடாக என்னோடு வந்த ஒரு தம்பியோடு ஏற்பட்டது. அந்த முரண்பாட்டின் தன்மைக்கு ஏற்பாடாக அந்த கடைக்காரரும் அந்த கடைக்காரருடைய சங்கங்களும் தலைவர்களும் சேர்ந்து வந்து என்னை கழுத்திலே பிடித்து இந்த கொலரில் இருக்கிற ஐடிகளை பறிக்கவும் கையில் இருக்கிற ஆவணங்களை பறிக்கவும் நான் தான் சொன்னேன், இதுக்கு தொடர்பான பிரச்சனைன்னு சொன்னால் தீர்வுக்கு நாங்கள் அருகில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்தை நீங்கள் அழையுங்கள். போலீஸை கூப்பிட்டதும் நான் தான். ஆகவே நான் தான் சொன்னேன் போலீஸை கூப்பிடுங்கள் என்று சொல்லி. ஆகவே அந்த இடத்துல போலீஸ் அந்த இடத்தில் வாகன ஜீப்பில் வந்தது. ஆகவே அந்த இடத்திலே அந்த போலீஸ் OSC அவர்கள் எங்களை அழகாக ஏற்றி கொண்டு போனார்கள். ஏற்றி கொண்டு போய் போலீஸ் நிலையத்திலே வைத்து எங்களுடைய ஆவணங்களை பார்த்து அந்த கடைக்காரர்களையும் கூப்பிட்டு அதிலே சமாதானப்படுத்தி இந்த அமைப்புகள் எல்லாமே வச்சிருக்கிற ஆவணங்கள் போலியானவைகள் அல்ல, உண்மையானவைகள், பதிவு செய்யப்பட்ட அமைப்புகள் என்று சொல்லி அதிலேயே நாங்கள் அவர் என்னோட முரண்பட்டவர்கள், முரண்பட்ட என்னோட வந்தவர், முரண்பட்ட விஷயங்கள் நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் மன்னிப்பு கேட்டு, சரி அவர் கடைக்காரர் கதைத்திருந்தாலோ நான் கதைத்திருந்தாலோ கதைத்தது பிழை என்பதை நாங்கள் மன்னிப்பு கேட்டு, அத்துடனே எங்களை சமாதான முறையிலே நெல்லியடி போலீஸிலிருந்து எங்களை வெளியேற சொன்னார்கள். நாங்கள் இங்கே வெளியில் வந்து கடந்து வந்துட்டோம். அதற்கு பிற்பாடாகத்தான் 7ஆம் தேதி சம்பவத்துக்கு பிறகு 8ஆம் தேதி 9ஆம் தேதி பிறகுதான் இப்படியான இணையதளங்களில் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு என்பதை நான் பார்த்து கொண்டேன். உள்ளே போய் நான் அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா நீங்கள் வாய்க்கு வந்தபடியெல்லாம் கதைக்காதேங்கோ, ஏனென்றால் இதே மாதிரி யூனிஃபார்ம் உங்களுடைய கணவன் போட்டுக்கொண்டு வர சொல்லுங்க பாப்போம் நாளைக்கு என்று கேட்டேன். அதற்கு அவர்கள் என்னோடு தர்க்கம் செய்தார்கள். ஃபாதர்ஸ் யாரும் இப்படி வாரதில்லை, நாங்கள் கத்தோலிக்க ஃபாதர்ஸ் யாரும் இந்த மாதிரி திரிகிறதில்லை என்று சொல்லி என்னை ஏளனமாய் திரிந்தார்கள், என்னை ஏளனம் செய்தார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இன்றைக்கு இந்த உலகத்தில் அன்னை தெரேசாவை போன்ற சிஸ்டர்ஸ் அன்னையர்கள் யாராவது இருக்கிறார்களா? இல்லை. அன்னை தெரேசாவை போன்ற உள்ளவிடமிருந்து கையேந்தி இல்லாதவளுக்கு பசி போக்குற ஒரு நல்ல உள்ளம், தொற்று நோய் தொழுநோயாளர்களை பராமரித்த தாயின் உள்ளம்தான் அன்னை தெரேசாவின் உள்ளம். ஆகவே அதை போல் வருகிறவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள், வராதவர்களுக்கு விடுங்கள். எல்லோருமாக எல்லாரும் நாங்கள் எங்களுடைய மிஷனோடையும் மிஷனுடைய பணியோடையும் நாங்கள் உள்ளே இருந்து நல்ல பூச வழிபாட்டு செய்து போட்டு நாங்கள் பூசையில் முடித்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய சுமூகமான வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டு இருக்க முடியும். ஆனாலும் கூட அதை கடந்து மக்களுக்குரிய ஒரு சேவகனாக, மக்களுக்கு ஒரு பணியாளனாக, மக்களுக்கு ஒரு இறை தொண்டனாகத்தான் ஆண்டவர் இயேசு இந்த பூமியிலே கடந்து வந்தார். அதுக்காகத்தான் அவர் மனிதனாக இந்த பூமியிலே கடந்து வந்தார். மனிதனுக்குரிய நேசித்து மனிதனுக்கான உணவு கொடுக்க வேண்டும், மனிதனுக்கான பணி செய்ய வேண்டும் என்று தான் அவர் மனிதன் நேசித்துக் கொண்டு வந்தார். ஆகவே அப்படியான நேரத்தில் இருந்து அந்த கதைத்தை அந்த அம்மாவுக்கு சொன்னேன், அம்மா வாய்க்கு வந்தபடி கதைக்காதேங்கோ, அதனால இன்றைய உலகத்தில் எத்தனையோ வைரஸ் காய்ச்சல்கள் வந்து கொண்டிருக்கின்றது, எலிக்காய்ச்சல்கள் வந்து கொண்டிருக்கிறது, இப்படியான வார்த்தைகள் எங்களுக்கு சாபமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே தர்மம் தலைகாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று அம்மாவுக்கு சொன்னேன். இதனை கருத்தில் கேட்டு தண்டு கடைக்காரர்களையும் கூப்பிட்டு, கடத்தொழில் வர்த்தக சங்கக்காரரையும் கூப்பிட்டு என்னை வந்து பிடித்து சட்டையில குரலை பிடித்து என்னை கொலை செய்து அடித்து சாக்கொள்றது போல அங்கே ஒருவர் முன்னின்று வந்தார். அங்கே வந்து என்ற குரலை பிடிச்சு அடித்து உன்னை சீலேக்க விடுவேன், நீ யாரான்னு சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளோட பிரயோகம் பண்ணினார்கள். என்ற ஃபைலை பறித்தார்கள். ஆகவே இந்த நேரத்திலே நான் அமைதியாகத்தான் இருந்தேன். நான் ஒன்றுமே கதைக்கவில்லை. ஏனென்றால் நாங்கள் ஆண்டவருக்கு அடிமைகளாக இருக்கின்றோம். ஆண்டவரின் பணியிலே நான் அடிமையாக நான் ஒரு பணியாக இருக்கின்றேன். ஆகவே நான் தான் சொன்னேன், இப்படியான சந்தர்ப்பத்திலே நீங்கள் இதற்கான ஒரு பதிலை நாங்கள் போலீசாரிடம் நாங்கள் இதை கொண்டு செல்வோம், நீங்கள் போலீஸை அழையுங்கள், போலீஸை கூப்பிடுங்கள் என்று சொல்லி நான் தான் சொன்னேன். அப்பொழுதுதான் போலீஸ் எங்களை வந்தது. போலீஸ் ஓஎஸ்சி வந்து எங்களை அவருடைய வாகனத்தில் எங்களை ஏற்றி சென்று அந்த கடைக்காரர்களையும் எங்களையும் கூப்பிட்டு போலீஸ் நிலையத்திலே வைத்து அதை கதைத்து எங்கள் கையில் இருக்கிற ஆவணங்கள் எல்லாத்தையும் பரிசீலனை செய்து அதை பார்த்து அது பதிவென்று எடுக்கப்பட்ட ஆவணங்கள் என்று சொல்லப்பட்டு ரெண்டு பகுதிகளையும் கதைத்து சமாதானப்படுத்தி எங்களை அனுப்பி வைத்தார்கள். இதுதான் நடந்தது கோபால், பொய்யா நடந்தது?
உண்மை நிச்சயமாக உண்மையா கோபால்? இப்படியான ஒரு சம்பவம் இந்த இடத்தில் நடந்திருக்கின்ற பொழுது, ஆனால் எல்லா ஊடகங்களும் ஒரு கதை ஆசிரியர் போக நீங்கள் ஒரு புனைகதை ஒன்றை புனைந்து, அதாவது நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒருவரை கேவலப்படுத்தி, நீங்கள் பிரபலமாக வேண்டும் என்பதற்காக ஒருவரை கேவலப்படுத்தலாமா? அதுவும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டு இந்த சேவையில் இருக்கின்ற புனிதமான ஒரு பாதரை நீங்கள் இவ்வாறு அவமானப்படுத்தியது, அவரை நிந்தனை செய்தது உண்மையிலே மிகப்பெரிய பாவம். இதற்கான சன்மானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல காய்க்கின்ற மரத்துக்குத்தான் கல்லடி விழும் என்பது எங்கள் மூதாதையரின் கருத்து. அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே ஊடகங்கள் நீங்கள் கதை எழுதும் கதையாசிரியராக இல்லாமல் உண்மையை கூறுகின்ற, நடுநிலையை கூறுகின்ற ஒரு சமூக வாய்ந்த, சமூக பொறுப்பு வாய்ந்த ஒரு இணையதளமாகவோ அல்லது ஊடகமாகவோ இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த தருணத்தில் இந்த கருத்துக்களை பதிவு செய்து மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.